அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரிசையாக மாசி திருவிழாவுக்கு எடுத்திருந்த வீடியோ தான் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது பார்த்துருந்தீங்கன்னா மார்ச் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடந்த திருவிழாவுக்கான வீடியோ தான் இது. பதினஞ்சு நாள் திருவிழா நடந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய மாரியம்மன் இருக்கு இல்லையா, அங்கே வந்து திருக்கல்யாணம் நடக்கிற நாள்னால பழனியே அன்றைக்கி ஜே ஜேன்னு இருக்கும். எல்லா வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா மாரியம்மனுக்கான படையல் போடுவாங்க, மாவிளக்கு எடுக்கிறது, அப்புறம் மொத்தமாக அன்றைக்கி தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூச்சட்டி எடுக்கிற வழிபாடு இதெல்லாம் இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயில் பழனி ரயில்வே காலனியில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலேருந்து முளைப்பாரி, அப்புறம் பூச்சட்டி, அம்மனுடைய ரதம் எல்லாமா சேர்ந்து ஊர்வலமாக போய் நம்ம பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு போவோம். மாரியம்மன் திருவிழாலேயே ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முளைப்பாரி. முளைப்பாரி வர்றதை வச்சு அந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை வந்து நமக்கு முன்னோர்கள்லாம் மொதல் சொல்லுவாங்களாமா. முளைப்பாரி பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அருமையாக வந்திருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. கும்மி அடிக்கிறது, முளைப்பாரி போடுறதெல்லாம் அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அங்கே நம்ம பழனியில் இருக்கக்கூடிய ரயில்வே காலனியிலேருந்து முளைப்பாரி எடுத்து அம்மனுடைய ரதம், அப்புறம் சட்டி எடுக்கிறவங்களும் இங்கேருந்து எடுத்து நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். எல்லாமே சேர்ந்து அப்படியே ஊர்வலமாக கிளம்பிட்டோம். இந்த ஊர்வலம் பார்த்திங்கன்னா நம்ம ரயில்வே காலனிலேருந்து கிளம்பி Palani R F road, bus stand, Gandhi road வழியாக போய் மாரியம்மன் கோயிலுக்கு போயிடும். இது பார்த்திங்கன்னா பழனி காந்தி மார்க்கெட்லாம் வந்துட்டோம். முளைப்பாரி என்னோடய பொண்ணு எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்ச நேரம் அப்புறம் நானும் மாற்றிக்கிட்டேன் பாப்பா கிட்டேருந்து. நான் முதல்லாம் பார்த்திங்கன்னா கலசம் போடுவோம், இப்போல்லாம் அது போடுறதில்ல, முளைப்பாரியே அப்படியே போட்டுக்கிறது. நம்மளுடைய ஊர்வலம் இப்படி போகும்போது பார்த்திங்கன்னா பழனி பெரிய மாரியம்மன் கோயிலேருந்து சாமியோட ரதமும் அங்கிட்டிருந்து வரும் குதிரை வாகனத்தில், தங்க குதிரை வாகனத்தில். ஸோ அதையும் பார்த்துருந்தோம். எப்பயுமே இது பார்ப்போம் எல்லா வருஷமுமே.
நம்ம பழனி பெரிய மாரியம்மன் கோயில் சன்னதி அடைஞ்சிட்டோம். அதாவது வீட்டிலேருந்து கோயிலுக்கு தூரம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஊர்வலமாக வரும்பொழுது எப்படி அந்த டிஸ்டன்ஸை நம்ம சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுறோன்னே தெரியாது. அவ்வளோ சீக்கிரம் வந்துடுவோம். கொஞ்சம் கூடி இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்தது. கொடிக்கம்பம் பார்த்திங்களா, தான் திருவிழாவுடைய கொடிக்கம்பம். அதற்கப்புறம் முளைப்பாரியெல்லாம் கொண்டு போய் தெப்பத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா மறுநாள் நடந்தது, புதன்கிழமை நடந்திருந்தது, மார்ச் பன்னெண்டாம் தேதி. பழனியே ஒன்று கூடுற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கோமாளி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் பழனியே பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கும். எல்லாருமே இங்கே தான் இருப்போம். வண்டியில் வேஷம் போட்டுட்டு அப்படியே வண்டிகளில் ஒவ்வொரு ஏரியா வைஸாக அப்படியே வருவாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு ஏரியா சார்பாக ஒவ்வொரு மாதிரி அவங்கெல்லாம் அலங்காரம் பண்ணி அம்மன் வேஷமாக இருக்கட்டும், புராதன வரலாறை சொல்கிற மாதிரி நிறைய வேஷங்கள் போட்டுட்டு அவங்கவுங்க ஏரியா சார்பாக ஒவ்வொரு வண்டியில் டெக்கரேட் பண்ணி வருவாங்க. இதுதான் வண்டி காளி அம்மன்னு சொல்லக்கூடியது. நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணி வரைக்கும் கூட நடக்கும். நாங்கள் ஒரு ஒன் ஹவர் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் முன்னாடியாகவே நின்று பார்த்துட்ருந்தோம். பழனி மாரியம்மனுடைய இந்த பதினஞ்சு நாள் திருவிழா பார்த்திங்கன்னா இந்த வண்டி காளியம்மன்னு சொல்லக்கூடிய இந்த விழாவோட நிறைவடையும். நிறைய வண்டிகள் வந்திருந்தது. அப்படியே அலங்காரம் பண்ணி நம்ம எல்லாமே வீடியோவும் எல்லா வண்டியும் எடுக்க முடியல. அது மாதிரி ரொம்ப நேரம் நின்று பார்க்கவும் இல்லை, கொஞ்ச நேரத்துலேயே கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து எப்பயுமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் டீம் எல்லாம் போய் ஒரே இடத்துல போய் நிற்போம். அதே மாதிரி தான் இந்த வருஷம் போய் நின்றுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டோம். உங்கள் ஊர்கள்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரிலாம் திருவிழா முடிஞ்சதும் உங்கள் ஊரில் அம்மனை குளிர்ச்சி படுத்துகிற மாதிரி எந்த விழாலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வர்ற அடுத்த செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பால் குடம் நடக்கும். அம்மனை குளிர்ச்சி பண்ணுற விதமாக நடக்கும். மாசி திருவிழா சம்மந்தமான இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்.